இப்போது ஐஎம்எஃப்பால் இலங்கைக்கு ஒரு சில நிபந்தனைகளோட கடன் உதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் முன் வச்சிருக்கிற இந்த உரிமையை காணி தொடர்பான இந்த செயற்திட்டமானது தொடர்ந்து நடைமுறைக்கு வருமா இருந்தால் இது தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் பாரிய பின்னடைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. காரணம், இலங்கையானது தொடர்ச்சியாக விவசாயம் மற்றும் மீன்பிடியை வாழ்வாதாரமாக கொண்டமைஞ்ச நாடாக இருந்தாலும் இங்கே விவசாயம் மற்றும் மீன்பிடிக்கான எந்த விதமான அபிவிருத்தியுமே செய்யப்படாத பட்சத்தில் ம அரசு வந்து இவ்வாறான காணி தொடர்பான சீர்திருத்தங்களையும் காணி தொடர்பான காணி உரிமம் சார்ந்த சீர்திருத்தங்களையும் இவ்வாறு கொஞ்சம் தான் தோண்டித்தனமான முயற்சிகளை ஏற்படு வருவதனால் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் இருக்கிற காணிகளை பயன்படுத்தணும், காணிகள் ஊடாக தங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளணுன்ற எண்ணம் தாண்டி மக்கள் வந்து அர அரசாங்கம் வந்து அந்த காணிகளை தங்க சுவீகரித்து அதை மறைமுகமாக சுவீகரித்து சர்வதேச கம்பெனிகளுக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் ஒப்பந்த அடிப்படையிலும் சொந்தமாகவும் கொடுக்கிற நிலைமை ஏற்படும். ஏற்கனவே உலக அரங்கில் அமி ஐஎம்எஃப் போன்ற சர்வதேச அமைப்புகள் ஒவ்வொரு நாடுகளையும் தங்களுடைய களங்களாக யூஸ் பண்ணி களங்களாக பாவித்து ரெண்டு நாடுகள் போட்டியிடக்கூடிய ஒரு சமதளமாக ஒவ்வொரு நாடுகளையும் பாவித்து வருகின்றனர். உதாரணத்துக்கு அமெரிக்க சார்பு நாடுகள் ஐஎம்எஃப், யூஎன் இது போன்ற நாடுகள சப்போர்ட்டோட ஒரு நாட்டின் அபி அபிவிருத்தியை மேற்கொள்ளும் போது சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து அதுண்ட ஆதிக்கத்தை செலுத்துகிற விதமாக அந்த நாட்டுக்குள்ளே போகும்போது ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான பனிப்போர் அந்த உள்நாட்டுக்குள்ளே பாரிய பிரச்சனையும் ப பாரிய வள அழிவையும் மேற்கொள்ளும். இது வந்து நமக்கு பெரிய உதாரணமாக இருக்குது ஆப்பிரிக்கா நாடு. இப்போ இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தான் இலங்கை இப்போது அனுபவிச்சு வருது. இப்போ இலங்கையானது பாரிய அளவு கடனை சீனா சீனாவினூடாக பெற்றிருக்கு. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் ஐக்கிய அமைப்பு சா சார்பு நாடு சார்பு அமைப்புகளான இந்த மாதிரி அமைப்பு அமைப்புகள் கடன்களை கொடுத்து இலங்கை வந்து இன்னும் கடனாளியாக ஆக்குறதுனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போட்டியை இலங்கைக்குள்ளே நடத்தி இலங்கையில் வளச்சுரண்டல்களை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவ்வாறான வளச்சுரண்டல் ஏற்கனவே இலங்கை அரசு தன் தன்னோட தாண்டி தன் தான் தோண்டித்தனமான நடவடிக்கைகளால் நிறைய வளச்சுரண்டல்கள் ஏற்பட்டிருந்தாலும் இந்த விஷயம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இருந்ததை விட ஐஎம்எஃப் வந்த இந்த அஞ்சு ஆறு மாதத்துக்குள்ளே இலங்கையில் நடந்த வளச்சுரண்டல்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகிருக்கு. மன்னார் மன்னார் திருக்கோயில், கதிரவெளி போன்ற பகுதிகளில் இருக்கிற எல்முனைட் அகவால் அகழ்வாக இருக்கட்டும், அல்லது இறால் பண்ணை போன்ற அகழ்வு விடயங்களை மேற்கொள்றதா இருக்கட்டும், இதுவும் மக்கள்கிட்ட காணிகளை அபகரித்து இந்த விஷயங்களை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மன்னாரில் மேற்கொண்டு வர்ற காற்றாலை மின் திட்டம், இப்போ இந்த மாதிரியான விடயங்களை மக்கள் குடியிருக்கிற மக்களோட காணிகளில் சர்வதேச கம்பெனிகள் ஊடாக இவ்வாறான திட்டங்களை மேற்கொள்றதுனால மக்களோட அதி அடிப்படை உரிமைகள் பறிக்கப்பட்டு அவங்களோட வாழ்வாதாரம் இல்லாமல் போகுது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலேருந்து இப்போ கடந்த காலம் அரசாங்கம் சொல்லியிருந்த போல் நோ பே லீவ் போட்டு யார் வேணாலும் வெளிநாட்டுக்கு அரசாங்க அதிகாரிகள் போகலாம்னு சொல்லி இவ்வாறு உள்நாட்டில் இருக்கிற ஸ்கில்டு லேபர் அவங்களும் படித்த ஆட்களும் வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்து போய் வெளிநாடுகளுக்கு கூலி வேலை கூலி ஆட்களாக வேலை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க வளங்கள் வந்து தொடர்ச்சியாக அதானி குழுமம் போன்ற இந்திய ஏகாதிபத்திய கம்பெனிகளாக இருக்கட்டும் அல்லது சர்வதேச அரங்கில் இருக்க பல்தேசிய கம்பெனிகளாக இருக்கட்டும், இவங்க இலங்கையில் இருக்கிற எல்லா விதமான வளங்களையும் சுரண்டி இலங்கை வந்து வருங்காலத்தில் ஒரு தரிசு நிலமாகவும் தங்களுடைய விளையாட்டு மைதானமாகவும் பயன்படுத்துறதுக்கு இலங்கையின் இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு சிவில் சிவில் சமூகமாகவும் சிவில் சமூக செயற்பாட்டாளராகவும் சூழல் நியமிக்கமா நியமிக்க மிக்கவர்களாகவும் நாங்கள் இதை முழுமையாக எதிர்க்கிறோம். மக்கள் இதில் தெளிவு பெறணும் என்னென்னா, எந்த சந்தர்ப்பத்திலையுமே சர்வதேச அமைப்புகளூடாகவும் சர்வதேச இந்த மாதிரியான சர்வதேச பல்தேசிய கம்பெனிகளின் ஊடாக நடைபெறுகின்ற இவ்வாறான வளச்சுரண்டல்கள், காணி கையகப்படுத்தல்கள், காணியை வந்து மறைமுகமாக மக்கள்கிட்ட இருந்து பறிக்கிற மாதிரியான செயற்பாடுகள் வந்து ம இது உள் உள்நோக்கத்தோடு செயற்படுற செயற்பாடுகள். இதிலிருந்து மக்கள் விழிப்படைஞ்சு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணுன்றதை நாங்கள் சிவில் சமூக செயற்பாட்டாளராகவும் ச சூழல் பாதுகாவலர்களாகவும் உங்களிடத்தில் தெரிஞ்சுக்கிறோம்.